போர்க்கொடி தூக்கி வரும் அதிமுக எம்எல்ஏக்களில் 5 பேருக்கு அமைச்சர் பதவி தருவது குறித்து முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அமைச்சரவை மாற்றத்திற்கான பட்டியல் தயார் செய்யப்பட்டு அது SASIKALA வின் ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. நெருக்கடிகள் முற்றியதை அடுத்து அமைச்சரவையை மாற்றி அமைக்கும் முடிவை எடப்பாடி பழனிசாமி எடுத்துள்ளதாக தெரிகிறது. OPS வகித்து வந்த நிதியமைச்சர் பதவி தங்க தமிழ்ச்செல்வனுக்கும், மாஃபா பாண்டியராஜனின் கல்வி அமைச்சர் பதவி இன்பதுரைக்கும், இது மட்டுமில்லாமல் தஞ்சாவூர் ரங்கசாமி, பெரம்பலூர் தமிழ்ச்செல்வன், வெற்றிவேல் ஆகியோருக்கும் அமைச்சர் பதவியளிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் நேற்று அமைச்சர்களின் கூட்டத்தை கூட்டிய எடப்பாடி பழனிசாமி எம்எல்ஏக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டதாக தெரிகிறது. தமிழகத்தில் பத்திரப்பதிவு முடங்கி இருப்பதை சரி செய்வது குறித்தும் அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவை கூட்டம் முடிந்த நிலையில் தமிழகத்தின் தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன் ஆளுநர் வித்யாசாகர் ராவை சந்தித்துள்ளார். சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து ஆளுநர் கேட்டறிவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் அமைச்சரவை மாற்றத்திற்கான முதல் கட்ட வேலைகளை முடிக்கவே தலைமைச் செயலாளர் ஆளுநரை சந்தித்ததாக மற்றொரு செய்தியும் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.